ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி இருக்கிறவங்கள, ரத்த சோகை உள்ளவங்கள வாரத்துக்கு ரெண்டு முறை இதை செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ தான் என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கேழ்வரகு, இந்த ராகின்னு சொல்லுவாங்கங்க. இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நாள் வெயிலில் வச்சுட்டு எடுத்துக்கோங்க. இதில் உள்ள தூசியெல்லாம் போயிடுங்க. அதே ஒரு கப்பில் வந்து நம்ம கருப்புளுந்து எடுத்துக்கலாங்க. கருப்புளுந்து இந்த மாதிரி எடுத்துட்டு ரெண்டுமே ஒன்றா நம்ம வறுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கவ கடாய் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப ஹை ஸ்பீடில் வேணாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ராகி போட்டு இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கோங்க. பார்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வாசம் வரப்போவே நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க, ஆற வச்சுக்கலாங்க. அதே தவாவில் வந்து நம்ம வந்து கருப்பு உளுந்தை வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாங்க. வாசம் வர முடியும் இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கலாங்க. இதில் இரும்பு சத்து, நார் சத்துலாம் அதிகமாக இருக்குங்க. இதனால குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் நல்லா அடிக்கடி இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சி கொடுங்க. பாருங்கள், மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. வாசனைக்காக மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது நல்லா போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. இந்த ராகியில் வந்து தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா உங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், இந்த இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஒரு மிக்சி கப்பில் இந்த எல்லாம் இந்த ரெண்டையும் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி மிக்சி கப்பில் நம்ம அரைச்சிக்கலாங்க. நல்லா கொரகொரப்பாக வேணாங்க, கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாங்க. அதே ஒரு கப்பு நான் மாவு எடுத்துருக்கேங்க. அதுக்கு ஆறு கப்பு நான் தண்ணி ஊற்றுறேங்க. அந்த கப்பில் வந்து நம்ம ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நான் கேஸ் ஆன் பண்ணலங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் தாங்க நான் கேஸ் ஆன் பண்ணுவேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் ஆன் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா அங்கங்கே கட்டி விழுந்துருங்க. அதனால எப்போதுமே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணுங்கள். இந்த மாதிரி கை விடாமல் நல்லா கிண்டுங்க. இப்போ தான் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ பனங்கள் க இது கருப்பட்டி எதாக இருந்தாலும் நீங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அது போட்டுக்கோங்க. நல்லா சுவையாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு கப்பு வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமானது ஏதோ அதை நீங்கள் சேர்த்திக்கலாங்க.
ராகியில் வந்து ஹெச்பி லெவலை அதிகப்படுத்துங்க. அதனால நான் வந்து இந்த இது வந்து நீங்கள் கஞ்சியை குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, ரத்த சோகை உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக காய்ச்சி கொடுங்க. நம்ம மாத்திரை அது மருந்து மாத்திரையெல்லாம் நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து வாங்குறவங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு நூறுரூவா செலவு பண்ணால் போதுங்க. நம்மளுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு அவசியமே இல்லைங்க. நல்லா பாருங்கள், இப்போ நல்லா திக்காகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம போட்டுக்கலாங்க. தேங்காய் போடுறதுனால நல்லா வாசமாக இருக்குங்க. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. ராகியில் வந்து நார்ச்சத்து, இரும்பு சத்து, கால்சியம் அதிகமாக இருக்குங்க. உளுந்தில் வந்து நார்ச்சத்து, கால்சியம், மெட்டாசியம் அதிகமாக இருக்குங்க. ரெண்டுலேயுமே இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இடுப்பு வலி, கால் வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே நல்லதுங்க. வாரத்துக்கு ரெண்டு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க, அல்லது ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லதுங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இது கொடுங்கங்க. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.